எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம Madurai Samayalல மதுரையில் ஸ்பெஷலாக முட்டை கரண்டி ஆம்லேட் பண்ண போகிறோம். வாங்க பார்க்கலாம். இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. கிராமத்து கரண்டி ஆம்லேட் பண்ணுறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு எண்ணெய் ஊற்றிக்கோங்க கொஞ்சம் கடாயில். அதில் ஒரு பச்சை மிளகா சின்ன சின்னதாக வெட்டி போட்டுக்கோங்க. அது கூடயே ஒரு கப்பு வெங்காயம் சின்ன சின்னதாக போட்டுக்கோங்க. அது கூடயே அரை ஸ்பூன் மிளகுத்தூள் சேர்த்துக்கோங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. வெங்காயம் பச்சை மிளகாய் இது மாதிரி நல்லா கொஞ்சம் அரை வேக்காடு வெந்த உடனே இறக்கி வச்சுக்கோங்க. முதல்ல ஒரு கிண்ணத்தில் ரெண்டு முட்டையை உடச்சி ஊற்றிக்கோங்க. அது கூடயே நம்ம ஏற்கனவே கடாயில் வதக்கி எடுத்தோம் இல்லையா வெங்காயம் பச்சை மிளகா, அதை சேர்த்துக்கோங்க. எல்லாத்தையும் ஒன்றா போட்டு நல்லா க அடித்து கிளறிக்கோங்க. கரண்டி ஆம்லேட் போடுறதுக்குன்னே இந்த மாதிரி கடை கரண்டி வந்து கடாயில் விற்கும். நீங்கள் கடையில் கேட்டிங்கனாலே கரண்டி ஆம்லேட் கடாயின்னு தருவாங்க. அதில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. இது கிராமத்தில் ஸ்பெஷலாக செய்வாங்க. நீங்கள் வந்து தோசைக்கல்லில் ஊற்றுறத காட்டிலையும் இந்த கரண்டியில் போட்டு எடுத்தீங்கன்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சு, சிம்மில் வச்சுக்கிட்டு ஊற்றிக்கலாம். கொஞ்சம் மேலே சுற்றி எண்ணெய் விட்டுக்கோங்க. சிம்மில் வச்சு வேக வச்சுக்கோங்க, இல்லைன்னா வேகாது. இல்லைன்னா அடியில் தீஞ்சு போன மாதிரி ஆயிரும், உள்ளர வேகாத மாதிரி இருக்கும். இப்போ திருப்பி விட்டுக்கலாம். நல்ல சுவையான கரண்டி ஆம்லேட் ரெடி ஆயிடுச்சு. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம், எடுத்துடலாம். வீடியோ பார்த்ததற்கு நன்றி. அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.